வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயத்துக்காக, குற்றச்செயலுக்காக பாண்டிச்சேரியில் உள்ள எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். இதில் ஒரு என்ன ஒரு விஷயம் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இருந்தால், இது இது ஒரு கட்சி பிரச்சனை கிடையாது. இது எல்லா கட்சியில் உள்ள ரவுடிங்க, பொறுக்கிங்க, அது மாதிரி குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் அவர்களை கட்சியை விட்டு நீக்கணும். முதல்ல வந்தீங்க அந்த கட்சியில் இப்போ இருக்காங்க, இந்த கட்சியில் தான் அவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் செஞ்சாங்கன்னு அப்படின்னு இல்லாமல் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அதை முதல்ல கலைந்து எடுக்க வேண்டும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் நடந்த விஷயத்தை இங்கே பாண்டிச்சேரியில் பேசுறது அர்த்தமற்ற விஷயம். இங்கேயே நிறையா பிரச்சனைகள் நடக்குது. ஏன் இங்கே பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது. அங்கே அங்கே உள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதை நம்ம வந்து இங்கே உள்ள பாண்டிச்சேரி மக்களுக்கு எது நல்லது செய்யணுமோ அதை நம்ம செய்யலாம். அதை விட்டுட்டு ஏதோ தமிழ்நாட்டில் அந்த ஊரில் இருக்கிறதுக்கு அங்கே மக்கள் நிறைய பேர் போராடுறாங்க. இதை நம்ம போராடலாம், அதை எதுவும் நம்ம வந்து போராடக்கூடாதுன்னு சொல்ல. இருந்தாலும் இங்கே உள்ள பிரச்சனையை பார்க்க முதல்ல நம்ம வீட்டு பா பிரச்சனையை பார்க்காம அடுத்த வீட்டு பிரச்சனையை பார்க்குற மாதிரி இருக்குது. இது இங்கேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது, இதை யாருமே கண்டுக்க மாட்டீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இது வந்து டைவெர்ட் பண்ணுற மாதிரி, இது வந்து அரசியலுக்காக செய்கிற மாதிரி சிலதெல்லாம் ஸ்டெண்ட் அடிக்கிற மாதிரி இருக்குது. மக்களுக்கு, பாண்டிச்சேரி மக்களுக்கு நன்மையை செய்கிறதுக்காக நம்ம முயற்சி செய்யலாம். இந்த பாண்டிச்சேரியில் ஜிப்மர் இருக்குது. அந்த ஜிப்மரில் உள்ள ஜிப்மரில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் நடக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு பாண்டிச்சேரியில் ப்ரைவேட்டு ஸ்கூல்ஸில் நிறைய நிறையா இந்த மாதிரி வந்து ஃபீஸஸ் அதிகமாக இருக்குது. இன்னும் நிறைய ப்ராப்ளங்கள் வந்து பாண்டிச்சேரி எஜுகேஷன் சிஸ்டத்துலேயே நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும் பாண்டிச்சேரி மக்களுக்காக. இப்போ இங்கே உள்ள அரசியல் உள்ள அரசியல் தலைவர்கள் பாண்டிச்சேரி மக்களுக்காக இங்கே முதல்ல குரல் கொடுங்க. பாண்டிச்சேரியில் உள்ள நோனாங்குப்பத்தில் உள்ள போட் போட் கிளப்பில் அங்கே போட்ஸ் வந்து அதிகமாக இல்லை. இந்த புயல் வந்தப்போ நிறையா வந்து வீணாக போயிடுச்சு. அதனால் இப்போ வந்து ப டூரிஸ்ட் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதை வந்து பாண்டிச்சேரியில் உள்ள டூரிசம் மினிஸ்டர் கொஞ்சம் அதை போட்டு எல்லாம் கொஞ்சம் சேவையை அதிகப்படுத்தினால் புதுச்சேரி மக்களுக்கும் டூரிஸ்ட் மக்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இப்போ டூரிஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து இப்போ நியூ இயர்க்காக வராங்க. அவங்களுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அதற்கு வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட்டு அதுக்கு சரியான ஆஃபீஸர்ஸை போட்டு ஒழுங்கான முறையில் ப பாதுகாப்பான நியூ இயரை கொண்டாடுற அளவுக்கு எடுத்துகிட்டு வர வேண்டிய இருக்கிறது பாண்டிச்சேரி மக்களின் விருப்பம். இது பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் வர டூரிஸ்ட்டுங்க அவங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும். அது இல்லாமல் இங்கே இருக்கிற பாண்டிச்சேரி மக்களும் வந்து ஈஸியாக வந்து போ வெளியில் போகிறதுக்கு வரத்துக்கு எந்தவித ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் பாண்டிச்சேரி போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியின் மக்களின் கோரிக்கை. இது சோஷியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்ட வீடியோ உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். நான் புதுச்சேரி கோகுல் காந்திநாத் வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், புத்தாண்டை வரவேற்கிற வகையில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை அலுவலகங்கள்லாம் வந்து சீரல் பல்லு போட்டு வச்சுக்கிறாங்க. சோனாம்பாளையம் முனையில் இங்கே பாருங்கள், இந்த நீர் அருவி, நீர் செயற்கை நீர் அருவி இது. இதில் ஒருபோதும் வந்து தண்ணியை வரதில்ல, ஒன்றும் இல்லை, ஒரே கா காஞ்சி கமர் அடிக்குது, ஒரு அழுக்கும் குப்பையும் குப்பையுமா கிடக்குது. சாக்கடையெல்லாம் பாருங்கள், இதுக்கு சீரல் பல்லு போட்டு வச்சுக்கிறானுங்க. இதுக்கு என்ன சொல்கிறது? இது இது வந்து என்ன, இது ரொம்ப அநியாயமாக இல்லையா? இது எதுக்கெல்லாம் சீரல் பல்லு போடுறது? ஆ, சாக்கடைக்கா? பாருங்கள், நல்லா பாருங்கள் சாக்கடையை. இதுக்கு வந்து உண்மையாலுமே வெக்கப்படணும். ஸ்மார்ட் சிட்டியும் பொதுப்பணித்துறை அமைச்சரும் இந்த இது மாதிரியான நடவடிக்கைகளுக்கு அவமானப்படணும், வேதனைப்படணும். ஆனால் அதெல்லாம் செய்வாங்கன்னு செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஊழல் இப்போ செய்கிறதுல மட்டும் தான் அவங்க ரொம்ப உரிக்கோ ரொம்ப குறிக்கோளோடு வாழ்கிறாங்க. நன்றி, வணக்கம்.